வணக்கம், welcome to Tenkasi Properties. இன்றைக்கி ஒரு வீடியோவில் சூப்பரான தோட்டம், ரொம்ப அழகான தோட்டம், ஹில்ஸ் வியூ, டெம்பிள் வியூ சூப்பராக இருக்க ஒரு தோட்டம். தோட்டத்தை பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. பெரிய பெரிய மாமரங்கள், செழிப்பான தென்னை மரங்கள், தேக்கு மரங்கள் அடங்கிய ஒரு சூப்பரான தோட்டம். நம்ம பண்பொழி திருமலை கோவிலுக்கு அடுத்த வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குது. மதுரை டு புளியரை ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு ஒரு முக்கால் கிலோமீட்டரில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. மேக்கரை அடவிநயினார் டேமுக்கு போகிற ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். அச்சன்கோயில் எல்லாமே அந்த ரூட்டில் தான் போகும். அந்த ரோட்டிலேருந்து பக்கத்துலேயே வந்துடும். திருமலை கோயிலுக்கு வடக்கு பக்கமாக வரும். தென்னை மரங்கள், மாமரங்கள், தேக்கு மரங்கள் நிறைந்த தோட்டம். நெல்லி மரங்களும் இருக்குது. சூப்பரான தோட்டம். ஹில்ஸ் வியூ, டெம்பிள் வியூ சூப்பராக இருக்கும். மேக்கரை பக்கத்தில் வரும். திருமலை கோயிலுக்கு வடக்கு பக்கமாக வரும். ஸோ ஒரு சூப்பரான செம்மண் தோட்டம். விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு ரிலாக்ஸாக ஒரு லைஃப்பை வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கொஞ்ச நாள் ஒரு ஃபார்ம் லேண்டில் இருக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லேண்ட் ரொம்ப சூட்டஃபுல்லாக இருக்கும். இருபது அடி பாதையோட இந்த லேண்ட் ஸ்ப்ளிட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா மொத்த இடம் மொத்த இடத்த மொத்தமாக வாங்குறதுக்கு கோடீஸ்வரனால தான் முடியும். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை வாங்குற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நம்ம இடத்துக்குள்ளே சிம்பிளாக ஒரு சின்ன ட்ரெக்கிங் ஏறுறதுக்கு ஒரு சின்ன மலையும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல நல்ல தோட்டங்கள், ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு ஃபஸ்ட்டில் இருக்க இடம் கிடைக்கும். ஹில்ஸ் வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே ரெண்டு மூணு ஃபார்ம் ஹவுஸ் வருது. ஸோ மினிமம் பட்ஜெட்டில் ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் சூட்டஃபுல்லாக இருக்கும். தோப்பு பாருங்கள், நல்ல செம்மண் தோட்டம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். மாமரங்கள், நல்ல இன்கம் கொடுக்குற மாமரங்கள் உள்ள நிறையா இருக்குதுங்க. நம்ம இடத்துக்குள்ளே கொஞ்சம் வயலும் இருக்குது. தென்னை மரங்கள், வயல் எல்லாமே நிறைஞ்ச இடம். விவசாயம் பார்க்கணும்னு நினச்சாலுமே ரொம்ப அட்டகாசமான இடம். விவசாயம் தோப்புக்குள்ளே வந்துட்டிங்கன்னா சீசன் டைமில் வெளியில் போக மனசே வராது. அவ்வளோ ஒரு ரம்மியமான தோட்டம். மாமரங்கள் எல்லாமே நல்ல பெரிய பெரிய மாமரங்கள், எல்லாமே ஈல்டு கொடுக்குற மாமர மாமரங்கள். நம்ம குத்துக்கல் வலசை ஐடி முக்கு ரவுண்டானிலேருந்து பத்து கிலோமீட்டர்லையும் தென்காசிலேருந்து பதினோரு கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்குது. பண்பொழி கிராமம் இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர், வடகரை மூணு கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குது. சூப்பரான தோட்டம், செழிப்பான தோட்டங்கள், தென்னை மரங்கள், மாமரங்கள் நிறைந்த தோட்டம். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக ஸ்ப்ளிட் பண்ணி தரோம். நீங்கள் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ஐம்பது சென்ட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், தொண்ணூறு சென்ட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். மூணு ஏக்கர் இருக்குது, அஞ்சு ஏக்கரும் இருக்குது. செழிப்பான தோட்டம், மாமரங்கள், பலா மரங்கள், தேக்கு மரங்களும் நிறையா இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் பர்ஃபெக்டாக இருக்கும். உள்ள கிணறு இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது. செழிப்பான தோட்டம். ஒரு சில இடத்துக்கு போர் இபி சர்வீஸ் வராது. ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் வாங்குறவங்களுக்கு வராது. தண்ணி செழிப்பான இடம்தான். மழை அடிக்கடி பெய்யும். ரெண்டு சீசனுமே மழை பெய்யும் தென்காசி மாவட்டத்தில். சாரல் மழை மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தென்மேற்கு பருவமழையும் வரும், வடகிழக்கு பருவமழையும் கிடைக்கும். ஸோ ரெண்டு மழையும் கிடைக்கிற ஏரியா நம்ம தென்காசி மாவட்டத்தில் இந்த செழிப்பான தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு.
வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இடத்துக்குள்ளே சின்ன மலை இருக்குது, ட்ரெக்கிங் போய்க்கலாம். இந்த மலையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா திருமலை கோயிலோட வியூ பிரம்மாண்டமாக இருக்கும். சுற்றி ஃபுல்லாக ஹில்ஸ், மூணு பக்கமும் ஹில்ஸ், ஒரு பக்கம் மட்டும்தான் நம்ம சமவெளி தெரியும். அவ்வளோ சூப்பரான இடம் இது. நம்ம திருமலை கோவில், பண்பொழியில் அமைஞ்சிருக்கிற திருமலை முருகன் கோவில். பண்பொழியிலேருந்து மேக்கரை போகிற ரோடு, மேக்கரை அச்சன்கோவில் அடவிநயினார் டேமுக்கு போகிற ரோட்டில் வந்தோம்னா பண்பொழியிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் நம்ம தோப்பு லெஃப்ட் சைடு மண் பாதையில் நம்ம தோப்பு அமைஞ்சிருக்குது. மொத்தம் முப்பது ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கிடலாம். சுற்றி பாருங்கள், ஹில்ஸ், மேக்கரை, அடவிநயினார் டேம் எல்லாம் இந்த பக்கம் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோ ஒரு ரம்மியமான தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் வாங்கினாலும் கால் பண்ணுங்கள், அஞ்சு ஏக்கர் வாங்கினாலும் கால் கால் பண்ணுங்கள். உள்ள ஃபார்ம் ஹவுஸ் வருது. ஸோ உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான தோப்பை தென்காசி மாவட்டத்தில் வாங்கிடுங்க. இந்த ஹைவே, அதாவது மதுரையிலேருந்து திருமங்கலம் வர்ற ஹைவே நம்ம இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ ஸோ இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் ஹைவே வந்த பிறகு ரேட்டு க்ரோத் இன்க்ரீஸ் ஆகும், ப்ராப்பர்ட்டியோட வேல்யூவும் அதிகமாகும். நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.